ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்யா கிச்சனில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க காஃபி போட்டு குடிச்சிட்ருக்காங்க. அவங்கள அவங்களே பாராட்டிக்கிறாங்க. நீ எவ்வளோ சூப்பராக காஃபி போடுற பாக்யா அப்படின்ற மாதிரி பாராட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக மயு வந்து ராதிகாக்காக டிஃபனை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாக்யா அவங்களுக்கு அவங்களே பேசிக்கிறத பார்த்துட்டு மயு வந்து சிரிக்கிறாங்க. மயுவை பார்த்தா தான் பாக்யாவுக்கு ரொம்ப பிடிக்குமே. உடனே மயு வா மயு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பிட ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. மம்மி இல்லையா அப்படின்ற மாதிரி மயு வந்து கேட்குறாங்க. மாடியில் இருக்காங்க, கூப்பிடவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி நீ ஸ்நாக்ஸ் சாப்பிடு, அதுக்கப்புறம் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது மயு வந்து கேட்குறாங்க, சூப்பராக செஞ்சுருக்கீங்க ஆண்டி, ஆனால் வந்து உங்களோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு நீங்கள் வந்து என்னை கூப்பிடவே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து மயு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு ஆயிடுது, ஐயோ குழந்தை இப்படி கேட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்யா வந்து அது ஒன்றும் இல்லை மயு, உனக்கு வந்து ஸ்கூல் இருந்ததில்ல அதனால தான், நீ என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கியோ சொல்லு, நானே வந்து உன்னை ஒரு நாள் ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ற மாதிரி மயு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நீ சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அம்மாவுக்கு தான் வந்து பாட்டி டிஃபன் கொடுத்து விட்டாங்க, அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல அதனால தான் அப்படின்னதும் ஆமாம் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஹாப்பியா ஏன் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கேட்குறாங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்ட கூட சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி மயு வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே ராதிகா வந்து டக்குன்னு தடுத்துடுறாங்க. ஏ மயு நீ எங்கே இங்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா பாட்டி வந்து உனக்கு டிஃபன் கொடுத்து விட்டாங்க, அதுக்குள்ளார பாக்யா ஆண்டி வந்து ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாங்க, அதான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ சாப்பிட்டியா அப்படின்னதும் ஆ சாப்பிட்டேன், ஆனால் எனக்கு தான் பிடிக்கவே இல்லை அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. இல்லை பாட்டி வந்து ஒரே புளிப்பாக செஞ்சுருந்தாங்க உனக்காக, ஆனால் எனக்கு தான் புளிப்பு வந்து பிடிக்காதே, நீ ஏம்மா எல்லாமே புளிப்பாகவே சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மையம். உடனே ராதிகா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே பாக்யா வந்து அதை கவனிச்சுட்டே இருக்காங்க. பாக்யா பார்க்குறாங்கன்னதும் ராதிகா வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை பாட்டி வந்து ஏதாவது தெரியாமல் அதிகமாக புளிப்பு போட்டிருப்பாங்க அதான், சரி சரி நீ வா நம்ம மேலே போகலான்னு உடனே மயுவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்யா வந்து பாட்டிக்கிட்ட வந்து சரி அத்தை நான் வந்து ரெஸ்டாரண்ட் கிளம்புறேன், மத்தியானம் ஒரு மணிக்கெலாம் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எழில், அமிர்தா, நிலா மூணு பேரும் வராங்க. அவங்க வந்து ஒரு மேரேஜ்க்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அமிர்தா தலையில் பூ இல்லைன்னதும் பாக்யா போய் பூ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நிலாவுக்கும் வச்சு விடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பா எழில் வந்து பாட்டியை கூப்பிட்றாங்க. வாங்க பாட்டி நீங்களும் வந்து கல்யாணத்துக்கு வரலாம், கொஞ்சம் உங்களுக்கும் நல்லா இருக்கும்ல, நம்ம அப்படியே எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்றாங்க. நான் தான் உங்க கூட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாக்யா இவனை வந்து என் கூட பேச வேணான்னு சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நிலா பாப்பா இறங்கி வந்து நிலா பாப்பா வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுது. பாட்டி நான் கல்யாணத்துக்கு போகிறேன், என்னோட ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்ன அழகு, உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லா தான் இருக்கும், சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி நிலாட்டை வந்து நல்லா தான் பழகுறாங்க பாட்டி.
இது எல்லாத்தையும் சொல்லிட்டு உடனே எழில்கிட்ட வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, இவ வந்து உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிட்றா அப்படின்றதுக்காக இவ வந்து உன் நீ உன்னோட பொண்ணாயிட முடியாது, இவ வந்து உன்னோட பொண்ணு இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அப்படியே வந்து எழிலுக்கும் அமிர்தாக்கும் செம ஷாக் ஆகிடுது. நான் வந்து சொல்கிறத வந்து நல்லா எழுதி வச்சுக்கோ, இன்னும் கொஞ்ச நாள்ல இவ வந்து பெருசு பெரிய பிள்ளையாயிடுவா, அப்போ வந்து அவளுக்கு உண்மை தெரிஞ்சிடும், நீ வந்து இவளோட அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இவ வந்து உன்கிட்ட நடந்துக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும், அப்போ தெரியும் நான் வந்து ஏன் இந்த மாதிரி இன்னொரு குழந்தை பெற்றுக்கோன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நான் சொல்கிறது ஏன் சொல்கிறேன்றதை கொஞ்சமாவது எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் அவள் நடந்துக்க மாட்டா அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்கிறாங்க. நான் வந்தும் உன்னை வந்து இவளை பார்த்துக்க வேண்டாம், அப்பான்னு கூப்பிட வேண்டாம்லாம் சொல்லவே இல்லையே, தாராளமாக இவளை வந்து நீ நல்லா பார்த்துக்கோ, பாசம் வெயி, நல்லா படிக்க வெயி, நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடு, எல்லாமே பண்ணு, நான் ஒன்றும் அதை வேணான்னு சொல்லையே, ஆனால் உனக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு தானே சொல்கிறேன், அதையே வந்து நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அத்தை ஏன் அத்தை இப்போ இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தோப்பாரு, இதில் வந்து நீ எதுவும் தலையிடாத சரியா, நான் வந்து அவன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். பசங்க வந்து தப்பு பண்ணால் ஒரு அம்மாவாக வந்து அதை சரி பண்ணணும், ஆனால் நீயும் பண்ண மாட்ட, சரி பண்ணுற என்னையும் வந்து நீ விட மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி இதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரையும் வந்து கிளம்ப சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்யா வந்து பாட்டிகிட்ட வந்து பேசுகிறாங்க, ஏன் அத்தை இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை பாரு, சும்மா குழந்தை பெற்றுக்க மாட்டேன் பெற்றுக்க மாட்டேன்னு சொன்னால் ஏன் நான் சொல்கிறேன்றதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? ஏகப்பட்ட பிரச்சனையை ஒருத்தன் பண்ணிட்டு இப்போ வந்து ஜெயிலில் போய் உக்காந்துட்டு இருக்கான், அவன் வெளியில வந்துட்டான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு எல்லாமே, மறுபடியும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையாகும். அந்த மாதிரிலாம் எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக தானே இவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதை மட்டும் யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரு நாள் வரும், நான் சொன்னதை வந்து கேட்டிருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் யோசிக்கிற அந்த நாள் வரும், அப்போ தான் தெரியும் இந்த ஈஸ்வரி வந்து ஏன் சொன்னேன்னு சொல்லிட்டு. அதை வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நான் என்னமோ வந்து என்னோட இதுக்காக வந்து குழந்தைய பெற்றுக்கோ பெற்றுக்கோன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்து என்ன என்கிட்ட வந்து சண்டை போடுறதுலேயே குறியாக இருக்கீங்க. எதுக்காக சொல்கிறேன், அவங்களுக்காக தானே நான் வந்து சொல்கிறேன். அவன் வந்து மட்டும் வெளியில் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணட்டும், அதுக்கப்புறம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ பாட்டியே நம்மளுக்கு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ மறுபடியும் கணேஷ் வந்து வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த. சீரியல்னால் ஒன்று ரெண்டு அபத்தம் இருக்கலாம், ஆனால் அபத்தமே சீரியலாக இருக்குன்னா அது நம்ம பாக்யலட்சுமியாக தான் மட்டும்தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து மயுவை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இப்போ தான் அவர்கிட்ட டிஃபன் கொடுத்து விட்டேன், அதுக்குள்ளார நீ இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க அவங்க அம்மா. உடனே வந்து உன்னை யாரும்மா மயூட்ட வந்து டிஃபன் கொடுக்க சொன்னது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் காலையிலே கால் பண்ணேன் வரியான்னு கேட்கலான்ட்டு, ஆனால் நீ கால் எடுக்கவே இல்லை, மெசேஜையும் பார்க்கல, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வேற இவ இங்கே வந்து உனக்கே புளிப்பாவே பிடிக்குது அப்படின்னாலாம் வந்து கேட்குறா, பாக்யா வேற அங்கே இருந்தாங்க, அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் என்ன நீ வந்து இன்னும் ஏன் வீட்டில் விஷயத்த சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா அவர் வந்து பசங்க கிட்ட வந்து பேசினாரா, ஆனால் எப்படி வந்து சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கு, ஒரே கூச்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா சொல்கிறாரு, அவர்கிட்ட நானே பேசிக்கிறேன் அப்படின்றாங்க.
உடனே கோபிக்கு கால் பண்ணி கோபியை வந்து வீட்டுக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. கோபி வந்ததும் சரி வாங்க மாப்பிள்ள, நம்ம ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ எங்கள் வீட்டுக்கா, எதுக்கு அப்படின்றாரு கோபி. இல்லை இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ராதிகா உண்டா இருக்கிற விஷயத்த வீட்டில் சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்காமா, இதில் என்ன போய் ஒரு கூச்சம் வேண்டி கிடக்கு, கல்யாணம் ஆனால் உண்டாகிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் தானே, உங்களுக்கு கூச்சமாக இருந்தால் நான் வந்து எல்லார் முன்னாடியும் போட்டு தேங்காயை உடச்ச மாதிரி உடச்சிட்டு வந்துடுறேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அத்தை அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்றாங்க. என்ன வேண்டாம், சும்மா இத்த எத்தனை நாள் இன்னும் இதே மாதிரி சொல்லாமல் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, நார்மலான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு கூச்சம், கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்குன்றது தெரியாது அங்கே இருக்கிறவங்க யாருக்கும், ரொம்ப தான் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, ஒன்றும் இல்லை அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு மாங்காயெல்லாம் போட்டு சட்னி அரைச்சி கொடுத்தா அதை கூட அவளால் அங்கே நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியல, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்களா, இதெல்லாம் தேவையா அவளுக்கு, பேசாமல் வாங்க நான் வந்து அங்கே உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் வந்து இந்த விஷயத்தை வந்து வீட்டில் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறாங்க கோபி. நீங்கள் மட்டும் சொல்லலைன்னா நான் வந்து சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டி அனுப்புகிறாங்க ராதிகாவோட அம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனில் வந்து பாட்டி, பாக்யா, அமிர்தாலாம் இருக்காங்க. அப்போ ராதிகா வந்து ஃப்ரூட் எடுக்கிறதுக்காக வராங்க. நீ இன்னைக்கு வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. இல்லை வந்து உடம்பு சரியில்லை, அதனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்படியே இருந்தால் எப்படி, வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்க போது டாக்டர்கிட்ட போய் ஒழுங்காக என்ன ஏதுன்னு சொல்லி காட்டுங்க, இத்தனை நாளாக வாந்தி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து பாக்யாட்ட கேட்குறாங்க, அவள் ஃபேஸில் வந்து ஒரு பளபளப்பு தெரியுது, கவனிச்சியா பாக்கியா அப்படின்றாங்க. உன்னை இல்லத்த நான் கவனிக்கல அப்படின்றாங்க. நிறைய ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றாள் அதனா போல இருக்கு, நீயும் நிறைய பழமாக சாப்பிடு பாக்கியா, உன்னோட ஃபேஸ் பாரு டல்லாக இருக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எல்லாம் இருக்கிற பளபளப்பே போதும், நீங்கள் வேணால் சாப்பிட்றீங்களா அப்படின்றாங்க பாக்யா. உடனே பாட்டி வந்து ஆமாம் ஏற்கனவே சுகர் இருக்குது, இதில் வேற பழத்தை வேற சாப்பிட்டுட்டு சுகரை வேற ஏற்றிக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க பாக்யா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து மாடியில் வந்து அவங்க அம்மாட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வாமிட்டே நிற்க மாட்டேங்குது, கொமட்டிட்டு கொமட்டிட்டு வாமிட் வருது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் வேற வந்து எத்தனை நாள் ஃபுட் பாய்சன்னு சொல்லிட்டு இருக்க முடியும் அப்படிங்கும்போது பாக்யா அங்கே வந்து துணி காய போட வராங்க. இது எல்லாத்தையும் கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து ஃபோன் பேசிட்டு திரும்பி போகும்போது லைட்டாக அவங்களுக்கு வந்து மயக்கம் வர மாதிரி ஆகிடுது, தலை சுற்றிடுது. உடனே பாக்யா வந்து பிடிச்சிடுறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, ஏதாவது பிரச்சனையா, ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க பாக்யா. உடனே ராதிகா சொல்கிறாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. இல்லை நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா, நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் நிஜமாவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி டக்குன்னு கேட்டுடுறாங்க பாக்யா. உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, இல்லை நாங்களே கொஞ்சம் கூட இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை, விடாமல் வாமிட்டிங் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே டவுட் வந்தது, டேட் தள்ளி போனதும் எனக்கு வந்து தெரியல, அதுக்கப்புறம் தான் டாக்டர் கிட்ட போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணோம், ஆமாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யாவுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில, ஷாக்கிங்காக இருக்குது ஒரு மாதிரி. இன்றைக்கி அந்த இடத்துல மட்டும் பாக்யாவோட ஆக்டிங் உண்மையிலேயே நல்லா இருந்தது.
அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதா இல்லை என்ன சொல்கிறது என்ன பேசுகிறது எதுவுமே தெரியாமல் பாக்யா ஒரு நிமிஷம் அப்படியே தடுமாறி போயிடுறாங்க இந்த விஷயத்தை வந்து ராதிகா சொன்னதுமே. அப்புறம் ராதிகா சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை எப்படி வீட்டில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் நாங்கள் தடுமாறிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சொல்ல வேண்டியது தானே, நல்ல விஷயம் தானே அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்கிறாங்க பாக்யா. அதுக்கப்புறம் சரின்னு தலையாட்டிட்டு அவங்க கீழே வந்துடுறாங்க ராதிகா. அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனே தெரியாத மாதிரி அப்படியே திகைச்சு போய் ஒரு விதமான கன்ஃபியூஷனோட என்ன பண்ணுறதுன்னு புரியாத மாதிரி ஒரு மாதிரி அப்படியே கன்ஃபியூஷனாக நின்றுட்டுருக்காங்க பாக்யா. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவது இந்த தர்ம சங்கடத்தை தவிர்க்கிறதுக்காகவாது ராதிகாவும் கோபியும் வீட்டை விட்டு போகிற மாதிரியாவது அட்லீஸ்ட் காட்டுங்க. நேயர்களாக இருக்கிற நாங்கள் வந்து இதையாவது வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். எப்படி எப்படியோ ஸ்டோரி கொண்டு போயிட்டுருக்கீங்க, ரொம்ப ரொம்ப அபத்தமாக இருக்குது. பாக்யலட்சுமி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத் தலைவியின் கதை அப்படின்ற டைட்டிலோட வந்த ஒரு ஸ்டோரி, நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்த ஒரு சீரியல். ஆனால் இப்போ வந்து அதோட ட்ராக்லேருந்து மாறி லவ், ப்ரெக்னன்சி அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டுருக்கு. பாக்யாவை வந்து நல்லா முன்னேற மாதிரி போல்டாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி காட்டினா நல்லா இருக்குன்றதான் திரும்ப திரும்ப நேயர்கள் ஆகிய ரிக்வஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சமாவது டைரக்டர் வந்து நேயர்களோட விருப்பத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல ஒரு ரிக்வஸ்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.